Tamil media பார்வையாளருக்கு வணக்கம். நம்மோடு நேயர்களுக்காக இணைந்திருப்பவர் முனைவர் மஞ்சுளா அவர்கள். வணக்கம் மேம்.
வணக்கம்.
அதானி குழுமம் பண்ண முறைகேடு அப்படிங்கிறது வந்து இப்போ இந்திய அளவில் பெரிதளவில் பேசு பொருளாக இருக்க நிலையில் வந்து இப்போ தமிழ்நாடுக்கும் அதுக்கு சம்மந்தம் இருக்குது அப்படிங்கிற மாதிரியான விஷயம் வந்து போயிட்டுருக்கு. அதில் வந்து இப்போ முதல்வர் அவர்களுமே கூட நிறைய விளக்கம்லாம் கொடுக்குறாரு அப்படிங்கிற விஷயத்த வந்து பார்க்க முடியுது. அதானியை நீங்கள் சந்திச்சிங்களான்னு சொல்லி சட்டப்பேரவையில் எதிர்கட்சியினர்லாம் கேள்வி எழுப்பும் பொழுது இல்லைன்னு சொல்லி அவர் ஒரு விளக்கம் கொடுக்குறாரு. அதானியை நானும் சந்திக்கலை, என்னையும் அதானி சந்திக்கல அப்படிங்கிற மாதிரியான விளக்கத்தை வந்து கொடுக்குறாரு. நாளுக்கு நாள் திமுகவினர் பலரும் வந்து அது குறித்து விளக்கம்லாம் கொடுக்கறத பார்க்க முடியுது. இது குறித்து உங்களுடைய பார்வை
திமுக ஆட்சியினுடைய அதனுடைய அந்த செழுமையை, அதனுடைய மேன்மையை அதை வந்து இல்லாம பண்ணணும் அப்படின்றதுக்காக பேசப்படக்கூடிய குற்றச்சாட்டு தான் இது. பாமகவுல இருந்து ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாங்க, எதிர்கட்சியில இருந்து ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாங்க, இன்னும் கூட்டணியில இருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அதுல இருந்து மாறி போய் இருக்கிறவங்களும் அந்த மாதிரியான ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறாங்க. உண்மையிலேயே சந்திச்சிருந்தா, ஆமா நான் சந்திச்சேன், இன்ன காரணத்துக்காக பார்த்தேன் இப்படின்னு சொல்றதுல முதல்வருக்கு என்ன சிக்கல் இருக்கு? அப்படி சந்திச்சிருந்தா ஆமா சந்திச்சேன் அப்படின்னு சொல்லலாம். சந்திக்கல அப்படின்னு சொன்னா, நீ சந்திச்சதானே நீ சந்திச்சதானே அப்படின்னு சொன்னா, நீங்க பாத்தீங்க தானே அப்படின்னு சொன்னா, அப்போ எப்படி வந்து அதை ஏத்து ஏத்துக்க முடியும்? சரி, பார்த்துட்டீங்கன்னு அவங்க ரெண்டு பேரும் சந்திச்சாங்க அப்படின்னு சொல்றீங்க இல்லையா, அதற்கான புகைப்படங்கள் இருக்கா? அதானே ஒரு ஆவணம் கொடுக்கணும் இல்லையா, ஒரு எவிடன்ஸ் என்ன இருக்கு?
என்ன ஆதாரம் இருக்குன்னு சொல்லி
ஆஹ் இல்ல அவருடைய கார் வந்து அவங்க வீட்டுல வந்து நின்னுச்சா, அவங்க ரெண்டு பேரும் பார்த்துக்கிட்டாங்களா? இன்னைக்குதான் சிசிடிவி இல்லாத இடமே இல்லையே. அந்த சிசிடிவில இருக்கக்கூடிய ஃபுட்டேஜ் எடுத்து நீங்க கொடுக்கலாம்ல, இதெல்லாம் நடந்திருக்கு, இல்ல அதை பாருங்க நீங்க போய் பேசுறீங்க ஆனா எங்ககிட்ட ஆதாரம் இருக்கு அப்படின்னு காட்டுங்க அப்படின்னா அதுக்கு யாருமே வரமாட்டேறாங்க. அப்போ இவங்க இப்போ அதானி அவர்களையும் தமிழ்நாட்டினுடைய முதல்வரும் சந்திக்கிறதுல என்ன பிரச்சனை அப்படி எடுத்து பாருங்களேன். அதானி என்பவர் வந்து ஒரு தொழிலதிபர், தமிழ்நாட்டினுடைய முதல்வர் வெளிநாடுகளுக்கெல்லாம் போய் தொழில் முதலீடுகளை எல்லாம் ஈர்க்கிறார். அப்படி இருக்கக்கூடிய ஒருத்தர் இந்த தொழிலதிபர்களோட தொழிலதிபரோட பேசுறதுல என்ன தப்பு இருக்கு கேட்கலாம்ல. ஆனால் அதானி என்பவர் பல முறைகேடுகளையும் பல ஊழல்களையும் வந்து நடத்திட்டு இப்போ அந்த இடத்துல இருக்கிறார். அவர் மேல வந்து சட்டம் பாய போகுது அப்படின்ற ஒரு நெருக்கடியான ஒரு சூழல் உருவாகி இருக்கு. அப்படிப்பட்ட ஒரு நேரத்துல நீங்க ஏன் சந்திச்சீங்க அப்படின்றதுக்காக தான் அவர் வந்து இந்த அளவுக்கு விளக்கம் கொடுக்கிறார். ஒரு மக்களினுடைய முதல்வராக இருக்கிறதுனால தான் மக்களுக்கு வந்து தெளிவு கிடைக்கணும் அப்படின்றனால தான் இப்படி பல்வேறு இடத்துல இருந்து வரக்கூடிய குற்றச்சாட்டுகளை எல்லாம் மறுத்து இல்லை அப்படி வந்து நாங்க பார்க்கவே இல்லை அப்படின்றத வந்து அவர் தெளிவுபடுத்துறார். ஒரு மக்களின் முதல்வராக இந்த அளவுக்கு பேசுறத வந்து புரிஞ்சுக்காம மறுபடியும் மறுபடியும், ஏன்னா இந்த ஆட்சியில குறை சொல்ல முடியல.
பெண்களுக்கு பார்த்தீங்கன்னா விடியல் பேருந்து இந்த மாதிரி எல்லாம், அதே மாதிரி கல்லூரி மாணவர்களுக்கு நிறைய திட்டங்கள். அவ்வளவு ஏன் ஒரு நீரிழிவு சர்க்கரை நோயின்னு சொல்றோம் இல்லையா, அந்த மாதிரி வரக்கூடிய நோய் வரக்கூடியவங்களுக்கு காலில் வந்து தெரியாமலே புண் ஏற்பட்டுடும். அதாவது அவங்களுக்கு இடிச்சது கூட சில நேரம் தெரியாது, மறுத்து போன மாதிரி இருக்கும். அப்படிப்பட்ட அந்த பாதத்தை கூட பாதுகாப்பதற்காக ஒரு திட்டத்தை கொண்டு வந்தவர் டாக்டர் கலைஞர் அவர்கள். அந்த வழியில வந்தவர் தான் ஸ்டாலின் அவர்கள், நம்முடைய முதலமைச்சர். அப்போ ஒவ்வொருத்தருக்கும் நோய் உற்றவர்கள், கண் ஒளி, இப்போ திடீர்னு ஒரு வயசாயிடுச்சு அப்படின்னு சொன்னா பார்வை குறைபாடு வரும், அதுக்கான ஒரு திட்டம். இப்படி பல்வேறு திட்டங்களை கொண்டு வந்திருக்கக்கூடிய இன்னைக்கு அரசு எதுவுமே குற்றம் சொல்ல முடியல. என்ன சொல்லிடுவாங்க, நீங்க வெள்ள பாதிப்பே வராது, எல்லா இடத்துலயும் வந்து நாங்க வடிகால் கட்டிட்டோம் அப்படின்னு சொன்னீங்க, எல்லாம் வந்து பணத்தை எல்லாம் தீர்த்துட்டோம்னு சொன்னீங்க, ஆனா எங்க போச்சு அப்படின்னு சொல்லி அதை வந்து ஒரு குற்றச்சாட்டா வைப்பாங்க. இன்னைக்கு நீங்க வேளச்சேரி பக்கத்துல போய் பார்த்தீங்கன்னா போன தடவைக்கு நடந்த வெள்ளத்துக்கும் இந்த தடவைக்கு வந்த வெள்ளத்துக்கும் எப்படி வந்து போயிருக்கு அப்படின்றத நீங்க கண் திறந்து பார்க்கலாம். இன்னைக்கு மாநகராட்சி ஒரு தவ தகவல் கொடுத்திருக்கு. என்ன தகவல் அப்படின்னு கேட்டா, கிட்டத்தட்ட நாற்பதுக்கும் மேற்பட்ட குளங்கள், புதிய குளங்கள் உருவாக்கப்பட்டிருக்கு. என்னன்னா சகதியா அப்படியா இருந்தது இல்லையா, அதையெல்லாம் தூர்வாரி மறுபடியும் அந்த இடத்துல நீர்நிலைகள் நிக்கிற மாதிரியான ஒரு ஏற்பாட்டை இவ்வளவு சீக்கிரமாக மாநகராட்சி பண்ணிருக்கு அப்படின்னு சொன்னா அதற்கு காரணம் இந்த ஆட்சி தான். அப்படி இந்த ஆட்சி வந்து மக்களினுடைய நலனை கருத்தில் கொண்டு நிறைய வேலைகளை வந்து பார்த்துக்கிட்டே இருக்கு. இவர் துணை முதல்வராக இருக்கக்கூடிய ஸ்டா உதயநிதி அவர்களும் தேவையான இடங்கள்ல போயிட்டு உடனடியாக நிற்கிறார். அப்படி ஒரு இளமை துடிப்போட இயங்கக்கூடிய ஒரு கட்சியின் மீது உங்களால எந்த குற்றச்சாட்டும் வைக்க முடியல. அதனால என்ன பண்றாங்கன்னா இல்லாததை ஒண்ணு வேணும்ட்டே வந்து உருவாக்குறாங்க. இப்போ நிறைய பேர் சொல்லுவாங்க இல்லையா, வெள்ளையா இருக்கிறவங்க பொய் சொல்ல மாட்டாங்க, நல்லா வந்து ட்ரெஸ் பண்ணிட்டு வந்தாங்கன்னா அவங்கெல்லாம் திருட மாட்டாங்க அப்படின்றாங்க. ஆனா நீங்க பெரிய பெரிய ஜவுளி கடையில போய் அந்த சிசிடிவி வச்சு பாத்தீங்கன்னா அந்த மாதிரி இருக்கிறவங்க தான் எதையாவது ஒண்ணு களவாடி வச்சிருப்பாங்க. அப்போ ஒரு கற்பிதத்தை வந்து நீங்க மறுபடியும் மறுபடியும் சொல்லுவதன் வழியாக ஒருவேளை உண்மையா இருக்குமோ அப்படின்ற ஒரு நினைவு, ஒரு எண்ணம் வந்து மக்கள்கிட்ட விதைக்கப்படுது. அதைத்தான் இவங்க தொடர்ச்சியாக பண்ணிட்டு இருக்கிறாங்க. சரி, அவர் சந்திச்சிருந்தாருன்னா அதற்கான ஆதாரத்தை காட்டுங்க. இன்னைக்கு எங்கேயோ ஒரு மூலையில நடக்கிறதெல்லாம் இந்த சமூக வலைதளங்கள் அவ்வளோ வேகமா பரவுது. அப்படி இருக்கும் பொழுது உங்ககிட்ட ஆதாரம் இருந்தா உடனடியா போடுங்களேன், மக்களுக்கு தெரியட்டுமே, மக்களை ஏன் ஏமாத்துறீங்க? சரி, திமுகவுல இவர் முதல்வர் அவர்கள் உதய இவர் அதானி அவர்களை சந்திச்சிருந்தா அது மக்கள் தெரிஞ்சுக்கிட்டுமே, ஏன் நீங்க எடுத்து போடக்கூடாது அப்படின்னா அதுக்கெல்லாம் பதிலே கிடையாது. அப்போ இவங்க தொடர்ச்சியாக ஒரே பொய்யை தான் பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. இன்னொன்னு என்ன சொல்றாங்க, அதானிக்கு குழுமத்துக்கெல்லாம் இவ்வளோ பணம் கொடுத்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு பாஜகவினுடைய மாநில தலைவரே சொல்றாரு. அதுக்கு வேற ஒரு பெரிய அறிக்கை. அந்த அறிக்கையில என்னடா அப்படின்னு பார்த்தா, சோலார் எனர்ஜிக்காக, அந்த சூரிய சக்திக்காக ஒன்றிய அரசோடு தான் அரசோடு தான் ஒப்பந்தம் போடப்பட்டிருக்கே தவிர அதானியோட ஒண்ணுமே போடலை. ஆனா அதை வந்து இவர் வேற மாதிரியா மாத்தி இப்படியெல்லாம் கொண்டு வந்து இவருக்கும் அவருக்கும் ஒரு நெருக்கம் இருப்பதாக, இவருக்கும் அவருக்கும் இந்த ஆட்சிக்கும் வந்துட்டு ஒரு பெட்டி கைமாறினதுனால இது வந்து ஒப்பந்தம் போடப்பட்டதாக பொய்யாகவே ஒரு பிரச்சாரம் பண்ணப்படுது. இன்னொன்னு என்னன்னா, அதானிக்கு வந்துட்டு இவ்வளவு பணம் வந்து கொடுத்துருக்குறாங்க, உண்டா இல்லையான்னு கேளுங்க. அந்த பணம் எதற்காக கொடுக்கப்பட்டதுன்னா, ஏற்கனவே வந்து மின்சாரம் வாங்குவதற்காக ஒரு ஒப்பந்தம் போட்டிருக்காங்க இல்லையா இதுக்கு முன்னாடி ஆட்சியில. அப்போ நிலுவை தொகையா இருந்ததை மட்டும்தான் கட்டியிருக்காங்களே தவிர வேற புதுசா எதுவுமே இங்க நடக்கல. ஆனா இதையே வேற மாதிரி திரிச்சி கிரிச்சி போடக்கூடியவர்களாகத்தான் இன்னைக்கு வந்து எதிர்கட்சியாக எதிரி கட்சியாக மாறி இருக்கிறாங்க. அதனால எப்போ வந்து நல்லா காய்ச்சிருக்கோ ஒரு மரம் கல்லடி பட்டுக்கிட்டே இருக்கும். நல்ல மாம்பழம் அங்கங்க பழுத்து இருக்கு அப்படின்னா போறவன் வரவன்லாம் அந்த மாம்பழத்தின் மேல ஆசைப்பட்டு ஒரு கல்லை தூக்கி வீசுவான், விழுந்தா பழம், விழாட்டி போகலாம் அப்படின்னு போயிட்டு இருப்பான். அந்த மாதிரி நல்ல காய்ச்சிருக்கு. எழுபத்தஞ்சு வருஷமாக இந்த தமிழ் மண்ணில் திராவிடம்ன்ற சித்தாந்தத்தை நிறுவி பெண்கள்ல இருந்து குழந்தைகள்ல இருந்து எல்லாருடைய முன்னேற்றம் தான் முதன்மையானது அப்படின்னு போயிட்டு இருக்கிற ஒரு ஆட்சியில, நல்ல கணிஞ்சி இருக்கக்கூடிய ஒரு ஆட்சியை வேணும்ட்டே கல்லெறிஞ்சு கல்லெறிஞ்சு போறாங்க. அப்படி கல்லெறிஞ்சாவது நம்ம கொஞ்சம் பிரபலம் ஆயிட மாட்டோமா? அவங்கள சொல்லுவதன் வழியாக திமுகவா திமுகவா அப்படின்னு திமுகவை வந்து ஃபோக்கஸ் பண்ணுவதன் வழியாக திமுகவை இப்படி சொன்னாங்க அப்படின்னு இவங்களுக்கும் வந்து ஒரு ஃபோக்கஸ் வரும். அதனால லைம் லைட்ல இருக்கணும் அப்படின்னா என்ன பண்ணணும், திமுகவை எதிர்க்கணும் அப்படின்ற ஒரு இடத்துக்கு தான் இவங்க வந்திருக்கிறாங்க. அதனால இந்த அரசியல் என்பது ரொம்ப மலிவான ஒரு அரசியல். உண்மையிலேயே அப்படி நடந்திருந்தால் ஆதாரத்தை காட்டட்டும், காட்டினதுக்கு அப்புறம் நம்ம ஒத்துக்கலாம்.
இல்லை, திமுகவை எதிர்த்து காய் நகர்த்துறாங்க அப்படின்னா வந்து இந்த விஷயம் ஆரம்பிச்சதே வந்து ராமதாஸ் அவர்கள் ஒரு அறிக்கை ஒன்று வெளியிடுறாரு.
ம்
முதல்வர் அவர்களை கேள்வி கேட்டு அதானி குழுமத்தோட உங்களுக்கு என்ன த தொடர்பு அப்படின்னு சொல்லி கேட்கும்போது இது வந்து துறை வாரியான அமைச்சர் வந்து பதிலளிப்பார் அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயத்தை வந்து அவர் அப்போவே செந்தில் பாலாஜி அவர்கள் நோக்கி சொல்லியிருந்தார். செந்தில் பாலாஜி அவர்களுமே கூட பதிலெல்லாம் சொல்லியிருந்தாரு அப்படிங்கிறத நம்ம வந்து செய்தியாக பார்க்குறோம்.
ம்
இன்னொன்று என்னென்னா, இப்போ அதுக்கே வந்து அவர் பதில் சொல்லும் பொழுது ராமதாஸ் அவர்களுக்கு வேறு வேலை இல்லை, அவர் அறிக்கை வெளியிடுவார், அதுக்கெல்லாம் நான் வந்து பதில் சொல்லணுமாங்கிற அளவுக்கு வந்து தட்டி கழிச்சிட்டு போறாரு அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயம் தான் இருந்தது. இது வந்து இப்போ ஒரு நெருக்கடியை ஏற்படுத்தியிருக்கா உங்களுக்கு? இப்போ திமுகவுக்கு, இப்போ முதல்வருக்கோ இல்லை துணை முதல்வருக்கோ வந்து போகிற இடத்துலலாம் வந்து இப்போ அதானி குறித்து விளக்கம் அளிக்கணும் அப்படிங்கிற ஒரு நெருக்கடியை ஏற்படுத்தியிருக்கா இது?
ஆமா, எப்பவுமே வந்துட்டு ஒருத்தங்க மேல நம்மளால களங்கம் கற்பிக்க முடியல அப்படின்னு சொன்னா நம்ம உடனே என்ன சொல்லிடுவோம்னா, அவங்கள பத்தி தெரியாதா, இங்கெல்லாம் போயிட்டு வந்தவங்க அப்படின்னு சாதாரணமா நம்ம பேசுவோம். ஒரு பெண் ஒரு வேலைக்கு போறா, இல்லை வேற ஏதோ ஒரு படிக்கிறதுக்காக வெளியில போறா. அப்படி போறா அப்படின்னா அவ நல்லபடியா இருக்கிறான்னா அது வந்து சமூகத்தால ஏத்துக்க முடியாது. உடனே என்ன பண்ணும்னா, அவ வெளியில போறதே எதுக்கு தெரியுமா, இவ்வளோ நேரம் கழிச்சு வராளே அது எதுக்கு தெரியுமா, யாரை பார்த்துட்டு வரா தெரியுமா அப்படின்னு ஒண்ணு கொளுத்தி போடுவாங்க. அப்படி கொளுத்தி போட்ட உடனே அவ மேல இருக்கக்கூடிய பொறாம பிடிச்ச சமூகம் இருக்கு இல்லையா, ஆ அப்படியா அப்படின்னு கேட்கறதுக்கு தயாரா இருக்கு. அப்படி ஒரு நிலை தான் இங்க ஏற்பட்டிருக்கு. அதனால ஆரம்பத்துல பாமகவுல இருந்து இப்படி ஒரு குற்றச்சாட்டு வந்த உடனே முதல்வர் என்ன சொல்லிட்டாருன்னா, சம்பந்தப்பட்ட துறை அமைச்சர் சொல்லிடுவாருன்னு சொன்னார். அதோட அவர் வந்து நிறுத்திட்டார். அப்படி சொன்ன உடனே இன்னொன்னு குற்றச்சாட்டு என்னன்னா, மக்கள் கேட்டா நீங்க பதில் சொல்ல மாட்டீங்களா? முதல்வர் தானே, மக்களுக்கான முதல்வர் தானே, மக்கள் தானே கேள்வி கேட்கறாங்க, எல்லாருக்கும் நீங்க தானே முதல்வர், அப்போ நீங்க பதில் சொல்லக்கூடாதா அப்படின்னு அதையே வந்து திருப்பி போட்டாங்க. சரி, என்னடா இது இப்படி பண்ணாலும் வம்பா இருக்கு, இப்படி பண்ணாட்டியும் வம்பா இருக்கே அப்படின்னால முற்றுப்புள்ளி வைப்போம். ஏன் நம்ம இறங்கி போறதுல என்ன ஆயிட போகுது, மக்களுக்காகத்தானே நம்ம இருக்கிறோம், நமக்கு நிறைய வேலைகள் இருக்கு, இதையே மறுபடியும் மறுபடியும் அதானி வந்தாங்களா பார்த்தாங்களா, என்ன கைப்பிடிச்சி இழுத்தியா, என்ன கைப்பிடிச்சி இழுத்தியா, அந்த மாதிரி எதுக்கு போறது, நம்ம இதுக்கு முற்றுப்புள்ளி வைப்போம் அப்படின்றதுக்காக தான் முதல்வர் திறந்த மனதுடன் பரந்த மனதுடன் என்ன சொல்றாரு அப்படின்னா, நானும் அவரும் சந்திக்கவே இல்லை அப்படின்னு சட்டமன்றத்திலேயே அவர் வந்து வாக்குமூலம் மாதிரி கொடுக்குறார். அதுக்கப்புறமாவும் மறுபடியும் மறுபடியும் பேசிக்கிட்டே இருந்தா நம்ம என்ன பண்றதுன்னு தெரியல. அதாவது வேலை இருக்கிறவன் வந்துட்டு வேலையை நோக்கி போயிட்டு இருப்பான், வேலை இல்லாதவன் இருப்பான் பாருங்க. Ideal mind is devil's work ஷாப்னுவாங்க. அதாவது எந்த வேலையும் இல்லாதவன் பிசாசுகளினுடைய கூடாரமாக அவனுடைய மைண்ட் வந்து மாறிடும் அப்படின்வாங்க. அந்த மாதிரி வேற எந்த வேலையும் ஆக்கப்பூர்வமான வேலையும் இல்லாதவர்கள், வேற எதை பத்தியும் வச்சு அரசியல் செய்ய முடியாதவர்கள் இந்த மாதிரி ஒரு மலிவான அரசியலை செஞ்சுக்கிட்டே இருக்கிறாங்க. நீங்க உண்மையிலேயே அப்படி நடந்திருந்தால் ஆதாரத்தை காட்டுங்கள். நம்ம யாராவது ஆதாரத்தை அழிக்க போறோமா? முதல்வருக்கு அதான் வேலையா? போயிட்டு யாரெல்லாம் ஆதாரத்தை வச்சிருக்காங்க அதெல்லாம் அழிச்சிட்டு வாங்கப்பா அப்படின்னு சொல்றதா வேலை? அந்த மாதிரி எந்த வேலையுமே இல்லை. உண்மையிலேயே அப்படி நடந்திருந்தால் ஆதாரத்தை காட்டுங்கள். இன்னைக்கு எத்தனை ஊடகம் இருக்கு யோசிச்சு பாருங்க. ஆஹ் திமுகவுக்கு ஆதரவான ஊடகம் இருக்கு, திமுகவுக்கு எதிர்ப்பான ஊடகம் இருக்கு, நியாயமான ஊடகம் இருக்கு, புதுசா முளைச்சி வர ஊடகம் இருக்கு. இந்த மாதிரி எத்தனையோ ஊடகத்துல ஏதாவது ஒரு ஊடகத்துல கொண்டு போய் கொடுங்களேன், அவங்களாவது பிரபலமாகட்டுமே. பாவம் இப்பதான் வந்திருப்பாங்க, அவங்களுக்கு வந்துட்டு இந்த ஆதாரத்தை கொடுத்து திமுகல இருக்கக்கூடிய முதல்வர், அதாவது தமிழ்நாட்டினுடைய முதல்வரும் அதானி அவர்களும் சந்தித்து கொண்டார்கள் பார்த்தீர்களா அப்படின்னு போடுங்க. போட்டு அந்த யூடியூப் சேனலையாவது நீங்க பிரபலப்படுத்துங்க, அவங்க வாழ்க்கையில ஒளியேத்தி வைங்க அப்படின்னு தான் நான் கேட்டுக்கிறேன். ஆதாரமே இல்லாம எந்த அடிப்படையும் இல்லாம இந்த மாதிரி பேசுறவங்க எல்லாருக்குமே திமுகவினுடைய இடத்தை நம்மளால பிடிக்க முடியலையே.
அது பக்கத்துல நிக்கிறதுக்காவது நமக்கு இருக்கா அப்படின்னு வந்து யோசிச்சு பார்த்து யோசிச்சு பார்த்து அந்த வேதனையைத்தான் இந்த மாதிரி பதிவு செய்யறாங்களே தவிர மற்றபடி இதுல எந்த முகாந்திரமும் இல்லை அப்படின்னு தான் நான் புரிஞ்சுக்கிறேன்.
இதுவரை வந்து சந்திச்சுக்கிட்டதுக்கான ஆதாரங்கள் இல்லை அப்படிங்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும், முதல்வரும் துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களும் சொல்லக்கூடிய இந்த கருத்துக்களில் வந்து ஒரு முரண் இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறத பார்க்க முடியுது. இவர் வந்து சட்டசபையிலே வந்து நான் வந்து பார்க்கவே இல்லை அப்படின்னு சொல்லி ஒரு விஷயத்த வந்து சொல்கிறாரு. இவர் வந்து பத்திரிகையாளரை சந்திக்கும் போது துணை முதல்வர் என்ன சொல்கிறாருன்னா, பக்கத்துலேயே செந்தில் பாலாஜி அவர்களும் இருக்கிறாரு. துணைவரான அமைச்சர் வந்து விளக்கமும் கொடுத்துட்டாரு. மீண்டும் மீண்டும் நாங்கள் ஏன் இப்படிலாம் சொல்லணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயத்த வந்து இந்த விளக்கத்தை அவங்க அடிக்கடி சொல்கிறாங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. இதில் என்னென்னா, முதல்வர் சொல்லும் போது நான் வந்து அதானியை சந்திக்கல, அதானி என்னை சந்திக்கல அப்படின்னு சொல்லி இதை விட உங்களுக்கு வேற என்ன விளக்கம் வேணும் அப்படின்னு சொல்லி ஒரு பக்கம் கேட்குறாரு. துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் என்ன சொல்கிறாருன்னா, அரசாங்கத்துக்கும் அதானிக்கும் வந்து எந்த ஒரு சம்மந்தமும் கிடையாது அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயத்த வந்து சொல்கிறாரு. அதை நம்ம எப்படி புரிஞ்சுக்கிறது?
அதாவது ஒரு இதை வந்து சொல்லிட்டாங்க, புரியல அப்படின்னா வேற மாதிரி தானே சொல்லி ஆகணும். இப்போ ஒருத்தருக்கு வந்து சின்ன குழந்தைங்களுக்கு நம்ம கணக்கு சொல்லி தருவோம். கணக்கு சொல்லி தரும்போது ரெண்டும் ரெண்டும் நாலு அப்படின்னுவோம், கொஞ்சம் புரியும். இன்னும் கூட சின்ன குழந்தை அப்படின்னு சொன்னா என்ன பண்ணுவோம், நம்ம கையில ரெண்டு விரலும் அவன் அந்த பசங்க கையில ரெண்டு விரலும் வந்து நீட்ட சொல்லி இது ரெண்டுப்பா, ஒன்று ரெண்டு, இப்போ உன்னோடது ஒன்று ரெண்டு இருக்கு இல்லையா, ஒன்று ரெண்டு அப்புறம் என்னப்பா மூணு நாலு, அப்படி வந்து நம்ம விளக்கம் சொல்லுவோம் இல்லையா. அந்த மாதிரிதான் இன்னைக்கு துணை முதல்வர் என்ன சொல்லியிருக்காருன்னா, ஸ்டாலின் என்று சொல்லக்கூடிய தமிழ்நாட்டினுடைய முதல்வர் அப்படின்னு அவரே வந்து பேசிட்டார். அப்பவும் வந்து கேட்கறதுக்கு இந்த சமூகம் தயாரா இல்லை. மறுபடியும் சொல்லும் போது அதனால என்ன சொல்லிட்டாருன்னா, அரசாங்கத்துக்கும் அதானி அவர்களுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. ஏன்னா அரசாங்கத்துல ஆட்சியில இருக்கிறதுனால தானே இவ்வளோ கேள்வியும் கேட்குறீங்க. அந்த ஆட்சியாளருக்கும் அந்த தனிப்பட்ட தொழிலதிபருக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை, அவங்க ரெண்டு பேருமே சந்திச்சுக்கல அப்படின்னு வேற ஒரு வார்த்தையில சொல்றார். அப்ப இந்த வார்த்தையாவது இவங்களுக்கு புரியுமா? தமிழ்ல தான் பேசுறாங்க ஆனாலும் கூட அது புரியுமா அப்படின்ற ஒரு இடத்துலதான் இன்னைக்கு வந்து நிக்கிறாங்க. அதனால்தான் ஒரே கேள்விக்கான பதிலை வேறு வேற இடத்துல இருந்து சொல்ல வேண்டியதா இருக்கு. ஏன்னா ஒரு கேள்விக்கு ஒரு பதில் தான் இருக்க முடியும். ஏன்னா ஆம் இல்லை அவ்வளவுதான். அப்படி இல்லைன்னு சொன்னதுக்கு அப்புறமாவும் எனக்கு புரியல எனக்கு புரியல அப்படின்னா அப்புறம் வேற வேற வார்த்தையில தான் சொல்லணும். இப்போ ஒரு பொருளுக்கு வந்து பல சொற்கள்லாம் அது பல சொல் இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி இவங்க வந்துட்டு ஒரு பதிலை வந்து வேற வேற வார்த்தைகளால விளக்க முற்படுறாங்க அப்படின்னு தான் நம்ம புரிஞ்சுக்கிறோம்.
அர்த்தங்கள். ஆனால் என்ன சொல்கிறாங்கன்னா, உங்கள் வீட்டு தெரு வரைக்கும் வந்தவர் வந்து அப்புறம் வேற யாரை போய் பார்த்தாரு அப்படிங்கிற மாதிரி விஷயம் சொல்கிறாங்க. அப்போ நீங்கள் பார்க்கலன்னா உங்கள் குடும்பத்தினர் கூட பார்க்கல, யாருமே பார்க்கலன்னு சொல்லி உங்களால் சொல்ல முடியுமா அப்படின்னு கேட்குறாங்களே.
அவங்க குடும்பத்துல இருக்கிறவங்கள போய் கேட்கட்டுமே, அவங்க குடும்பத்துல இருக்கிறவங்க என்ன ஒப்பந்தம் போட்டாங்க, அவங்களுக்கும் அரசுல இருக்கக்கூடிய துறைகளுக்கும் என்ன சம்பந்தம் இருக்கு, இதையெல்லாம் வந்துட்டு விலாவரியாக நம்ம இது சொல்லுவோம் இல்லையா, துப்பறியும் அப்படின்னு, அந்த மாதிரி துப்பறிஞ்சாவது பொதுமக்களுக்கு வெளிப்படுத்தட்டுமே. இப்போ இப்போ ஒரு எதிர்கட்சியாக இருப்பவர்களினுடைய இது என்ன வேலை, என்ன என்னெல்லாம் நடக்குதோ இன்னைக்கு இருக்கக்கூடிய அரசாங்கம் எதை வந்து தவற விட்டுருக்கோ அதை சுட்டி காட்ட வேண்டும். அதுதான் வந்து எதிர்கட்சியினுடைய நிலைமை. எதிர்கட்சியாகவும் இல்லை, ஆனா நாங்க எதிர்கட்சியா இருக்கிறோம். அப்படி இருந்தாலும் கூட அரசாங்கம் செய்யக்கூடிய அல்லது அரசாங்கம் வந்து மோசமாக நடத்தக்கூடிய ஊழல் மாதிரியான விஷயங்களை நீங்க வெளிச்சம் போட்டு காட்டுங்களேன். நம்ம வந்துட்டு நீங்கெல்லாம் காட்டக்கூடாது அப்படின்னு நம்ம யாரையுமே நிர்பந்திக்கல, யாரையுமே தடுத்து நிறுத்தல. அப்படி ஒரு தவறு நடக்குது அப்படின்னு சொன்னா அந்த தவறை சுட்டி காட்டுங்கள். சுட்டி காட்டினால் திருத்தி கொள்வதற்கோ அல்லது மக்கள் இருபத்தி ஆறுல வந்து பாடம் புகட்டுவதற்கோ தயாரா இருக்கிறோமே. மக்கள் தான் எல்லாத்துக்கும் தயாரா இருக்கிறாங்க. மக்களை வந்துட்டு நம்ம வந்து முட்டாள்கள் அப்படின்னு நினைக்கவே முடியாது. மக்களுக்கு இன்னைக்கு எல்லாமே தெரியும். ஏன் வந்து தொடர்ச்சியாக இந்தியா கூட்டணி வெற்றி பெறுது அப்படின்றத யோசிச்சு பாருங்க. அப்ப என்ன காரணத்துக்காக மக்கள் இந்தியா கூட்டணியை விரும்புறாங்க அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கு இல்லையா? அந்த கேள்வியை நோக்கி தான் போயிட்டு இருக்கோம். அப்போ ஒருவேளை இந்த மாதிரி ஏதாவது ஒரு சீர்கேடு நடந்திருக்கு, அதானி அவர்களை பார்க்கவே கூடாது அப்படின்னு நம்ம ஒண்ணுமே சொல்ல முடியாது. ஒருவேளை சீர்கேடு நடந்திருக்கு, வேற யாராவது பார்த்துருக்குறாங்க அப்படின்னா நீங்க சொல்லுங்க, எடுத்துட்டு வந்து கொடுங்க அப்படின்னு தான் நம்ம சொல்றோம். நம்ம யாரையுமே வந்து கொடுத்துடக்கூடாது, மூடி வச்சுடு அப்படின்லாம் நம்ம சொல்லியே. ஏற்கனவே எத்தனையோ ஃபைல்ஸ் எல்லாம் வந்து வெளியில விட்டுருக்காரு பாஜகவினுடைய தலைவர், அதுக்கெல்லாம் நம்ம பதில் சொல்லியாச்சு. அவதூறுகளாக சொன்ன எல்லாத்துக்கும் நம்ம வந்துட்டு அவதூறு வழக்கு வந்து போட்டு அந்த அவதூறு வழக்கை தாக்கு பிடிக்க முடியாம நீதிமன்றத்துல போய் ஐயா தெரியாம சொல்லிட்டோம் அப்படின்னு மன்னிப்பு கேட்டு வந்த கதைகள் வரலாறுகள் எல்லாமே இந்த இடத்துல உண்டு. அதனால உண்மையிலேயே ஏதாவது ஒண்ணு நடந்திருந்தால் அவங்க ஆதாரத்தை எடுத்து கொடுக்கட்டும். ஏன் வந்து முதல்வர் அவர்கள் தான் வந்து எங்களுடைய சொந்தக்காரங்க யாருமே பார்க்கல, எங்க வீட்டுல இருக்கிறவங்க யாருமே பார்க்கல, எங்க நண்பர்கள் யாருமே பார்க்கல, பார்த்துருந்தாங்கன்னா நீங்க சொல்லுங்கன்னு தானே சொல்றோம், நம்ம வேற எதுவுமே சொல்லலையே. ஆனா அதை செய்யறதை விட்டுட்டு மறுபடியும் மறுபடியும் இதுலயே நிக்கிறாங்க அப்படின்னா அப்போ அங்க ஒண்ணும் இல்லைன்னு அர்த்தம். இப்போ அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்களை அமலாக்கத்துறை கைது பண்ணணும் அப்படின்னு சொல்லிச்சு, கைதாயாச்சு. கைதானதுக்கு அப்புறமா எதுக்கு கைது பண்ணீங்க, அந்த ஆவணத்தை கொடுங்க அப்படின்னா கொடுக்கல. இப்ப எதுக்கு அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்கள் வெளியில வந்தார் அப்படின்னு சொன்னா, இது வரைக்கும் அந்த குற்றங்கள் வந்து பதிவு செய்யவில்லையே, குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யலையே, அதானே குற்றச்சாட்டு. அந்த மாதிரி நீங்க ஏன் இருக்கிறீங்க, நீங்க அந்த மாதிரி இருக்காதீங்க, அந்த மாதிரி இருந்ததுன்னா அந்த ஆவணத்தை கொடுங்கன்னு நம்ம சொல்றோம். அப்ப ஆவணத்தை இது வரைக்கும் கொடுக்கல அப்படின்னா அப்பவே தெரிஞ்சிருச்சு இல்லையா, இவங்க சொல்லக்கூடிய குற்றச்சாட்டுல எந்த உண்மையும் கிடையாது.
மேம், உங்களுடைய நேரத்துக்கு கருத்துக்களுக்கு மிக்க நன்றி.